அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் உள்ள duakkal மற்றும் திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோன்றதை நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாம், நம்ம தொழுகையில் இரண்டு சஜ்தாக்களுக்கு இடையில என்ன துவா ஓதணுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம தொழுது முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம duakkal கேட்போம். ஆனால் தொழுதுட்டு இருக்கும் போதே அந்த தொழுகையில் நம்ம duakkal கேட்கறதுக்கு அனுமதிக்கப்பட்ட இடங்கள் இரண்டு இருக்கு. ஒன்று சஜ்தால துவா கேட்கலாம், இன்னொன்று அத்தஹியாத்து இருப்புல. அத்தஹியாத்து ஓதி முடிச்சதுக்கப்புறம் சலவாத்து ஓதுவோம். அந்த சலவாத்தும் ஓதி முடிச்சதுக்கப்புறம் நாம நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்துல வைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலுமே இந்த sajdha இரண்டு சஜ்தாக்களுக்கு நடுவுலையுமே இரண்டு duakkal கேட்கறத வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த இரண்டு துவாக்களும் என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் துவா ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி. இந்த துவாவினுடைய பொருள், இறைவா என்னை மன்னித்து விடு, இறைவா என்னை மன்னித்து விடு. இந்த வார்த்தையை நம்ம தினமும் நிறைய இடங்கள்ல நம்ம சொல்லலாம். சாதாரணமாவே நம்ம இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு குறைந்தது 100 தடவையாவது இறைவனிடத்துல mannippu கேட்பாங்களாம். அப்ப நம்ம எந்த அளவு mannippu கேட்கணுன்றத நம்மளே முடிவு பண்ணிக்கணும். இந்த துவா ஹதீஸினுடைய ஆதாரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதற்கான ஆதாரம் இப்னு மாஜால 897வது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. இந்த ஹதீஸை அறிவிப்பவர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சஜ்தாக்களுக்கிடையே ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி என்று கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள்னு சொல்லி இந்த hadees நம்மளுக்கு எடுத்துக்காட்டுது. இரண்டாவது துவா ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுகூனி வர்ஃபஅனி. ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுகூனி வர்ஃபஅனி. இந்த சின்ன துவா நிறைய அர்த்தங்களை உள்ளடக்கிய துவாவா இருக்கு. இது நம்மளுக்கு இம்மைக்குமான மறுமைக்குமான எல்லா விஷயங்களையும் கேட்கக்கூடிய துவாவா இருக்கு. இதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். என் இறைவனே, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, எனக்கு ஆறுதல் அளித்து ஆதரவு தந்திடுவாயாக, எனக்கு ரிசுக்கை வழங்குவாயாக, என்னை உயர்த்திடுவாயாக. இந்த சின்ன துவால இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப பெரிய பொருளடங்கியதா இருக்கு. நீங்க அதை பார்த்தாலே தெரியும். என்னை மன்னிப்பாயாக, நம்ம செஞ்ச எல்லா பாவத்துக்குமான மன்னிப்பையும் நம்ம இந்த துவாயின் மூலமா கேட்கிறோம். அதே சமயத்துல எனக்கு அருள் புரிவாயாகன்னு கேட்கறதன் மூலமா இம்மையிலையும் மறுமையிலையும் நம்மளுக்கு எல்லா விதமான அருளையும் வேண்டி இந்த துவாவை செய்கிறோம். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் அல்லாஹ்வினுடைய ஆதரவு வேணும்னு கேட்கிறோம். ரிசுக்கை வழங்குவாயாகன்னு கேட்கறதன் மூலமா ரிசுக்குங்கிறது வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, அதுல நம்மளுடைய ஆரோக்கியம் அடங்கியிருக்கு, நம்ம குடும்ப நலன் அடங்கியிருக்கு, உறவு முறைகள்ல கொண்டு போற அந்த நல்ல விஷயங்களும் அடங்கியிருக்கு. அப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே நம்ம அல்லாஹ்விடத்துல இந்த துவான் மூலமா ரிசுக்கை கேட்கிறோம். அப்புறம் என்னை உயர்த்திடுவாயாக, நம்மளுடைய தரம் இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் நம்மளுடைய தரம் உயர்ந்து இருக்கணும்னு இந்த ஒரு சின்ன துவாவின் மூலமா கேட்கிறோம். ஸோ இந்த துவாவை மனப்பாடம் பண்ணி எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த துவாவை இறைவனிடத்துல வச்சுட்டே இருங்க. இந்த துவா ஹதீஸனுடைய ஆதாரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆதாரமும் இப்னு மாஜால 898வது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை தொழும்போது இரண்டு சஜ்தாக்களுக்கு இடையே உள்ள இருப்பில் ரப்பி ஃபர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுகூனி வர்ஃபானி என்று பிரார்த்தனை செய்வார்கள் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இந்த இரண்டு துவாக்களுமே இறைவன் புறத்திலிருந்து நம்மளுக்கு மன்னிப்பையும் அதே சமயத்துல இன்னும் பலவித நன்மைகளையும் பெற்றுத்தரும். அதனால நம்ம ஒவ்வொரு தொழுகையிலுமே விடாம இதை கேட்க தொடங்கலாம். இதை உங்க குழந்தைகளுக்கும் கட்டாயமா கற்றுக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்மையின் பக்கம் நீங்களும் இணைஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.